Welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ருத்ராக்கு பால்வாடி ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கின்னு வர போகிறோம். என்னென்ன வாங்கின்னு வரோம், எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ருத்ரா, நாங்கள் வீட்டில் ஃபோட்டோ எடுத்தால் மட்டும் ஃபோர்ஸே கொடுக்க மாட்டேன்ற, இங்கே வந்து மட்டும் அப்படியே கிளியராக ஃபோர்ஸ் கொடுக்குற. நீயும் தம்பி ரெண்டு பேரும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்களா? ஆ சரி, நீயும் தான். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு இருக்கிறோம். ருத்ரா, ருத்ரா, என்னது அது? என்னது அது? குர்குரேவா? சிப்ஸா? ஆ சரி. ஆ அப்பா எங்க? அப்பா காய் வாங்குதா? தக்காளி வாங்குறாங்களா? நாளைக்கு காய்கறிலாம் காலி ஆயிடுச்சு, காய்கறி வாங்க போயிருக்கிறாங்க. அங்கே இருக்காங்க கடை. dress எடுத்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறோம். என்னென்ன வாங்கியிருக்கிறோம் சொல்லிட்டு வீட்டில் போய் காட்டுறேன்.
எடுத்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இது. நேற்று பாப்பாவுக்கு dress எல்லாம் எடுக்க போகலான்னு போனோமா, dress எல்லாம் எடுத்தோம், bag வாங்கினோம், நிறைய இன்னும் இதெல்லாம் வாங்கினோம். அதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. சரி எடுக்கதான் வீடியோ தான் கவர் பண்ண முடியல. சரி வீட்டில் எடுத்துகிட்டு வந்தாவது காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியா. அதனால் சரி என்னென்ன பாப்பாவுக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து waterboottle வாங்கினோம். waterboottle எடுத்துன்னு போகணும்லாம் அவசியம் இல்லை தான். ஆனால் அவள் வந்து waterboottle எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி உக்காந்துட்டா. சரி அவங்க அப்பா வேறு, சரி அவள் waterboottle தானே கேட்குறா, சரி வீட்டில் கூட குடிக்கிட்டோம் யூஸ் பண்ணிக்கிட்டோம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் ஒரு waterboottle வாங்கினோமா. இங்கே வந்து 6 மாதம் மழை காலம் இல்லையா, ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்குமோ நவம்பர் மாதம் வரைக்குமோ என்னவோ மழை காலம் இங்கே. அதனால் வந்து குடை கம்பல்சரி தேவைப்படும். எங்களுக்கு இருக்குது, இது பாப்பாவுக்கு. அவள் எனக்கு பக்கத்து வீட்டு பையன் வச்சுன்னு இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு குடை வேணும்னு சொல்லி கேட்டாள். அதனால் குடையும் வாங்கியாச்சு. அப்புறம் வந்து bag, சின்ன bag, பால்வாடிக்கு தானே இது வந்து ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு, bag எடுத்துகிட்டு போகிறது வர்றது அப்படி சொல்லிட்டு அதுக்காக தானே. அதனால் பெரிய பேக்கெல்லாம் வேணாம், வெயிட் அதிகமாக இருக்கும் சொல்லிட்டு bag வாங்கினோம். எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும், அதனால் இந்த pink colour bag, pink colour mix ஆகிருக்கிற colour bag வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு தேவையான ஸ்லேட் வாங்கினோம். ப்ளஸ்ஸு அழிக்கிறது வாங்கினோம். அப்புறம் பென்சில் வீட்டிலே இருந்துச்சு அவளுக்கு. நான் ஏற்கனவே வீட்டில் எழுதுறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பென்சிலு சாக் பீஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ரெண்டுமே இருக்குது, அதனால் அதை வாங்கலை.
அப்புறம் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பிடிக்கலான்னு போனோம். ஆனால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மட்டும் பிடிக்கல. அவளையும் அவங்க தம்பியும் உட்கார வச்சு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் போட சொல்லிட்டு வந்திருக்கோம். அதான் நம்ம ஒன்று நினச்சி போனோம். சரி அங்கே போனோடனே ஃபோட்டோ ரெண்டு பேர் நல்லா ரெடியாக இருக்குது பார்த்தோன்னே, சரி ரெண்டு பேர் ஃபோட்டோ இல்லையா, சரி ஒரு ஃப்ரேம் போட்டு மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே தான் சொன்னார். அதனால சரி ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு dress கடைக்கு போனோம். Dress வாங்க போயிட்டு இந்த ஃப்ராக்கு கேஷுவலாக வீட்டில் போட்டுக்கிறதுக்கு தான் மாதிரி தான் எடுத்தேன். சரி இந்த ஃப்ராக் கொஞ்சம் அழகாக இருந்துச்சா, அதனால் இந்த ஃப்ராக் வாங்கினேன். எப்படி நல்லா இருக்கா? கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கா? அவளுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா பால்வாடிக்கு போகிறப்ப இந்த ஃப்ராக் தான் போட்டுட்டு போனோம். நல்லா தான் இருந்துச்சு அவளுக்கு. அவளுக்கு எனக்கு dress ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்டெலாம் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வேறு என்ன வாங்கணும்? அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஜெக்கின்ஸும் ஒரு ஒயிட் கலர் ஷாலும் வாங்கினோம். நான் நிறைய ஒயிட் கலர் தான் அதிகமாக ஃபேண்ட்டு ஷாலு ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா ஒயிட் வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆயிடுது, அதிகமாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் மறுபடியும் இருக்குது, மறுபடியும் ஒரு ஒயிட்டை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இது பனியன் கிளாத்தில் ஒரு dress, பனியன் கிளாத்தில் ஒரு dress எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தான் இருக்குது. இது கட் பண்ணி நாட் போட்டு விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதனால் இதை எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இது ஒரு டிஷர்ட்டு, பாப்பாவுக்கு தான் இந்த டிஷர்ட்டும். இந்த டிஷர்ட்டுக்கு மேட்சிங்காக ஒரு இந்த எல்லோ கலர் ஃபேண்ட் வாங்கினோம். இந்த டிஷர்ட்டுக்கு மேட்சிங்காக இந்த எல்லோ கலர் ஃபேண்ட் வாங்கினோம். அதுக்கப்புறமா இதுவும் பாப்பாவுக்கு தான். பால்வாடி போகிறோம் இல்லையா, dress வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த இதுக்கு மேட்சாக இது வாங்கினோம். கொஞ்சம் லைட் கலராக. நான் இந்த ரெட் கலரில் தேடி பார்த்தேன், கிடைக்கல. சரி எல்லோ கலர் இருக்கா, அந்த எல்லோவும் அது போடுறப்ப அது எப்படியோ மாற்றி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது ரெண்டு எடுத்துட்டு இதுக்கு மேட்சாக இது எடுத்தேன். அதுக்கப்புறமா இந்த பிங்க் கலரு, எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும், அதனால் மறுபடியும் ஒரு பிங்க் கலர் டிஷர்ட்டு. இந்த டிஷர்ட்டுக்கு மேட்சாக இந்த லைட் பிங்க், அது கேமராவில் பார்க்குறதுக்கு அது ஒரு கலராக தெரியுது. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப மைல்டாக லைட் பிங்க் கலரு. சரி இந்த மேட்சிங்கும் நல்லா இருந்துச்சு. இது ஒரு செட் எடுத்தேன். நான் மொத்தம் பாப்பாவுக்கு 3 ஃபேண்ட்டு, அதுக்கப்புறம் ஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஃப்ராக்கு, அதுக்கப்புறம் ஒரு பனியன் கிளாத்தில் ஒரு dress, பனியன் கிளாத்தில் ஒரு dress எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் சரி நம்மளுக்கும் வாங்கியாச்சு, தம்பிக்கு வாங்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வாங்கலான்னு சொல்லி இந்த கலர் அழகாக இருந்துச்சு அவனுக்கு டிஷர்ட்டு. இந்த கலர் டிஷர்ட் எடுத்தோம். அதுக்கு மேட்சிங்காக வந்து பிளாக்கு. அவன் இது வரைக்கும் ட்ரௌசர் அது மாதிரி தான் போட்டிருந்தான். நான் சரி ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் ஃபேண்ட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டான் இல்லையா, ஃபேண்ட்டை போட்டால் அழகாக இருக்கும் சொல்லிட்டு இது ரெண்டும் வாங்கினோம் தம்பிக்கு. இது மேட்ச், இதுக்கு மேட்ச் இதுன்னு வாங்கினோம். அதுக்கப்புறமா இது இந்த ஃபேண்ட்டு, இந்த ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலரில் இந்த எல்லோ கலரு பூ இருக்கிறதுனால இந்த black with yellow pant choose பண்ணேன். நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நாங்கள் இதை தான் வாங்கினோம், இதை தான் வாங்கிட்டு வந்தோம். ப்ளஸ்ஸு நண்டு வாங்கிட்டு வந்தோம். நண்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைச்சிட்டு பரோட்டா கடையில் வாங்கிட்டு வந்து நண்டு வித் பரோட்டா காம்பினேஷனில் சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. நான் சமைக்கல, எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைச்சார். எப்பயுமே நான்வெஜ்ஜு அவர் தான் சமைப்பார். சமைப்பேன், நான் சமைச்சா அவ்வளோலாம் டேஸ்ட்டாக இருக்காது, அவர் நல்லா செய்வார். ஒரு நாள் அவர் சமைக்கிற வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான், இது மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோலாம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.